மியூசிக் வேண்டாம் அத்தை, பயமா இருக்கு.
லேய், நீ எப்படில வந்தா? லேய், நான் ஒன்னால எனக்கு ஆன அந்த டிப்ரெஷனை போக்குறதுக்காண்டி டூருக்கு வந்தா அந்த டிப்ரெஷன் என் கூடயே வண்டியில ஏறி என் கூடயே வந்திருக்க.
அத்தை, நான் தெரியாம ஒரு வண்டியில ஏறி இருந்தேன், அது இங்க வந்து சேர்ந்துருச்சு. நான் இறங்கி பார்க்கும்போது நீங்க எல்லாம் நிக்கிறீங்க, எனக்கே தெரியாது அத்தை.
ஆமா, இவன் பெரிய கிள்ளி திருசா, கிள்ளி திருசா யாரும் அவல்ல பிரகாஷ்ராஜ் வண்டியில அப்படியே இறங்கி வந்துட்டான். ஏ கம்முனாட்டி, ஒருத்தனை பிடிக்காம நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் கூட குடும்பம் நடத்தி குடும்பம் நடத்தி கோவப்பட்டு கோவப்பட்டு டென்ஷன் ஆகி என் முடியெல்லாம் போய் இப்ப நான் மொட்டை மண்டி ஆயிட்டேன். பாரு என் தலைய, இப்ப ஒன்னால டென்ஷன் ஆகி என் மண்டையெல்லாம் உருளுது. கடவுளே, என் மண்டை கீழே விழுந்து உருண்டு போயிரும் போல இருக்கு எனக்கு ஒரு கோவத்துக்கு.
ஏ மொட்டை மங்காத்தா மொட்டை
வாடி வா வாடி என் பாய்க்கரசி.
மருமனே
எங்க காணல நினைக்க?
மருமனை எப்படி வந்தியா மருமோனே? மருமோனே நான் இங்க வச்சு உங்களை பாப்பேன்னு நினைச்சே பார்க்கல மருமோனே.
ஏ மானகட்டானே, நடிகர் திலகம் இல்லைன்னு கவலைப்படாதே, நடிக்க மஞ்சள் சட்டை பிறந்திருக்கான் மானங்கட்டவனை மறந்து விடாதே.
பாத்தியா மொட்டை பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு மருமனம் ஏதோ வர வச்சிருக்கல, எப்படி வர வச்சா?
சுடிதார் போட்டுல இருந்து உன் மூளையெல்லாம் மங்கி போயிட்டு நான் எப்படி அவனை கூட்டிட்டு வருவேன்? நீ தானே கூட்டிட்டு வந்தா பிளான் பண்ணி.
இல்லடி எனக்கே சர்ப்ரைஸா இருக்கு. மருமகனை இங்க வச்சு பாப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்ல. வந்திருக்கா பாரு. அப்ப யாரு கூட்டிட்டு வந்தது? நீ கூட்டிட்டு வரலன்னா?
உனக்கு தெரியாதே, உனக்கு தெரியாதே, நீ உன் அனிசு மரமும் கூட சேர்ந்து இவனை இங்க கூட்டிட்டு வரல. உண்மை சொல்லிரு, உண்மை சொல்லிரு.
மங்காத்தா இதுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது மங்காத்தா. நீயே யோசிச்சு பாரு. உன் மைண்டை ஃப்ரீ ஆக்கணும் தான் நானே டூர் கூட்டிட்டு வந்தேன். எப்படி இவங்களை கூட்டிட்டு வந்து நான் டென்ஷன் ஆக்குவேன்?
அதுவும் சரிதான். அப்ப யாரு தான் இவனை கூட்டிட்டு வந்தது?
நீங்க ஏன் மருமகன் அழுதுட்டு இருக்கிறீ? அழாதுங்க. பின்னுக்கு தெரியுமா மருமகன் வந்தது?
ஏன் மானங்கட்டவன, நானே இங்க கடுப்புல உச்சகட்டத்துல நிக்க, நீ மெதுவா என்கிட்ட வந்து ஓடுகளுக்கு தெரியுமான்னு கேட்டுட்டு இருக்கா. இவளுக்கு தெரிஞ்சா எனக்கு என்ன? இப்ப நான் பத்து எண்ணுவேன், அதுக்குள்ள இவன் கண்ணு முன்னாடி இருந்து ஓடி இருக்கணும். கண்ணு முன்னாடி இல்ல, மூணாரை விட்டே ஓடி இருக்கணும்.
எப்படி ஓட வைக்க முடியும்? அப்படி நடுத்தரில் விட முடியுமா? நம்ம இனி போச்சுன்னா நம்ம கூட வண்டியில வரட்டு. எப்படி வந்தாலும் அப்படியே கூட்டிட்டு போவோம். மருமகன் எப்படி வந்தியா?
ட்ரெயின்ல பாத்ரூம்ல இருந்தே போன பரம்பரையா இருக்கும், அதனால இதுல டிக்கில இருந்து வந்திருப்பான்.
டிக்கில இருந்து வந்தியா?
ஆமா மாமா.
கோழி மேய்ச்சான் ஆடு மேய்ச்சானவளுக்கெல்லாம் மூணாறு மூணாறு.
ஏடி இப்போ உன்னவே கோழி அடல மேய்க்கலடி.
அப்ப பண்ணி மேய்க்க போயிட்டானா? கோழி அடெல்லாம் வித்துக்கிட்டு பண்ணி வாங்கி விட்டானாக்கும்.
மருமகனை நீங்க போங்க, நான் இவ்வளவு சமாளிச்சுக்கிறேன். நீங்க நின்னா உங்களை என்ன கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பா. நீங்க போங்க,
போங்க மருமகனே போங்க, பே நல்லா மூணாறு சுத்தி பாருங்க. நான் இந்த இடத்தோட காலி பண்ண போறேன்.
நீங்க போங்கன்னு சொன்னேன்.
அட மானங்கிட்டவனே, நீ எதுக்கு இங்கே இருக்குதுன்னு அவன? கடவுளே, எனக்கு டென்ஷன் ஆகுது. கடவுளே, கத்தி எடுத்து என் மண்டையில நங்கு நங்குன்னு கொத்துனது போலயே இருக்கு.
இது கொப்பன வீடு கிடையாது. இது கிடந்து சத்தம் போட்டு கிடக்கிறதுக்கு என்ன ஊழ ஓடியா? இது ரோஸ் கார்டனு. வெளியே பிடிச்சி விட்டுருவாவ. போத்துக்கா. முண்டகனி முண்டகனி ஆத்தா முண்டகனி ஆத்தா.
என் கண்ணு முன்னாடி நிக்காத போ, நீ ஒளிஞ்சு போ, நீ ஒளிஞ்சு போ, என் கண்ணு முன்னாடி நிக்காத மானங்கிட்டவன சொன்ன இல்லாத நாய அடிச்சுட்ட.
ஆ கை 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 உருட்டி மொட்டை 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 ஏன் மொட்டை.
அண்ணி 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 அண்ணி.
ஐயோ அண்ணி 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 சும்மா இருக்க, கடிக்காதுங்க அண்ணி, பாவம் அண்ணி அண்ணி விடுங்க விடுங்க விடுங்க.
அம்மா
தூ. என்ன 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 ஐயோ கடவுளே, என்ன என்ன ஆச்சு? என்ன
அம்மா என்ன கடி கடிச்சா பத்தியாம்மா? எப்பா என் கையை துண்டா எடுத்துட்டா. ஷோ.
என்னை போட்டனே என்னை போட்டனே அண்ணியா ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிட்டே பாத்துடுங்க. நீ என்ன சண்டை போட்டுக்கிடுங்க, ஆனா இப்படி கடிச்சு அடிச்செல்லாம் விளையாடாதுங்க சொல்லிவிட்டேன். இப்படி கடிச்சு விட்டுருக்கிறியா அண்ணன் கைய? கடிச்சுல விட்டு அவளை கடிச்சு ஓஹன்னா அந்த மஞ்சட்டையா சும்மா விடனே பாத்துடுங்க. சோவு மிட்டாய். அண்ணன் உங்களை என்ன செஞ்சான்? ஏதாவது பேசியிருப்பான் ஏசியிருப்பான், அதுக்குன்னு இப்படி பிடிச்சு கடிச்சிருப்பீங்களா? அவன் எங்க என்ன அடிச்சான்? அடிச்சதுக்கு தானே கடிச்சேன். ஏன் நீ கை நீட்டா வாண்ணே, நான் மருந்து ஏதாவது போட்டுவிடே வாண்ணே, உடனே போய் மருந்து போடுவோம், இல்லைன்னா விஷம் போறான் பாரு பின்னாடியே போறான் போக்கு. விஷம் மாமல விஷம், இவனுக்கு யாரிட்டாலும் விஷம். என்ன அடிச்சிட்டான்?
ஆண்டி ஆண்டி அழாதுங்க ஆண்டி, சண்டை போட்டீங்களோ? அழாதுங்க, எல்லாம் சரியாயிரும்.
எங்க சரியாவதுக்கு? கல்யாணம் நானே நானும் சரியாயிரும் சரியாயிரும் தான் பாக்கேன். முடியாது, ரொம்ப கஷ்டம், இவனெல்லாம் திருத்தவே முடியாது.
ஆண்டி நான் சொல்றேன் தப்பா எடுத்துடாதுங்க. நாளைக்கு லவ்வர்ஸ் டே. வெத்தலையும் உங்க பொண்ணு விண்மீனும் நல்லா லவ் பண்றாங்க. பேசாம சேர்த்து வச்சிருங்களேன் ஆண்டி. எதுக்கு ஆண்டி நீங்க வீணா விதண்டாவாதம் பிடிக்கிறிய?
சேர்த்து வைக்கணுமா? அவளுக்கு நான் வேற வாழ்க்கை அமைச்சு கொடுப்பேன். அவ நல்லா இருக்கணும்ல, நான் எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
ஆண்டி நீங்க நினைக்கிறிய பணம் இருந்தாதான் வாழ்க்கைன்னு. இல்ல ஆண்டி, நோய் இல்லாம சந்தோஷமா இருந்தாதான் ஆண்டி அது வாழ்க்கை. நீங்க பேசாம வெத்தலைக்கே உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்க ஆண்டி, அவ நல்லா இருப்பா.
உன்கிட்ட இந்த வெத்தலையை கண்டுபிடிச்சுதான்னு கேட்டதுக்கு உனக்கு இவ்வளவு பெரிய வேண்டுதல் இருக்குல்ல?
நான் உங்களை கட்டாயம் எல்லாம் படுத்தல, யோசிச்சு பாருங்க. உங்க பொண்ணு யாரு கூட இருந்தா ஹாப்பியா இருப்பாங்க. அப்படி யோசிச்சு சேர்த்து வைங்க ஆண்டி. இந்த காலத்துல டக்கு டக்குன்னு டைவர்ஸ் ஆகுது, பாத்துக்கோங்க. சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், இனி உங்க விருப்பம்.
My name is Bella. வாழ்க்கை எல்லாம் நானும் பார்க்காத ஊரில் போகாத ஊரில்லை ஐயா. ச்சே, பொண்டாட்டி எங்கே இது ஓடிட்டானே, என்ன சந்தோஷமா இருக்குப்பா.
ஹலோ my dear wife, சொல்லுங்க.
ஹலோ, எங்க போய் போனீர் இவ்வளவு நேரமா?
எங்கேயும் போடல சின்ன பொண்ணு, அம்மாட்ட பேசிட்டு இருந்தேன்.
அம்மாட்டையா? ஏன் வீட்டில் இருக்க கிளவிட்ட பேசுன காணாத, இங்க வந்த பிறகு ஓயாம அம்மாட்ட தான் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கணுமா?
சின்ன பொண்ணு அங்கதான் நம்ம ரெண்டு பிள்ளைகளும் விட்டு வந்திருக்கோம், அது ஞாபகம் இருக்கா உனக்கு? நீ தான் ஃபோன் பண்ணி கேட்க மாட்டே, நானாவது கேட்டுட்டு போறேன்னு அந்த பிள்ளைகள்ட்ட பேசாண்டாமானா?
இல்லைன்னா மட்டும் நீ பேசாம தான் கிடப்பா உங்க அம்மா கிட்ட.
இடி பண்ணி சண்டை போட கட்டி ஃபோன் பண்ணா இடி உனக்காவது ஒரு ஃபோன் பண்ணி பேசியிருக்கணும், நீயும் பேச மாட்டா. சரி நானாவது பேசினேன்டி, பிள்ளைகள நாங்கள் விட்டு வந்தோன்னு ஒரு நினப்பு இருக்காட்டி உனக்கு நெட்டு நாய.
நாய் பேயின்னு சொல்லாத மெண்டல் நாய, நான் உங்ககிட்ட எதுவுமே ஃபோன் பண்ணேன்.
சொல்லி தொலை.
சாவப்புறேன்னு சொன்ன உமா கிடைச்சாச்சுன்னு செல்வானுன்ட்டு சொல்லிரு. செல்வானு பிறகு தூக்கில கீக்கில எதுவும் தொங்கிறான்.
இருது சாவ போனாவளோ?
ஆமா பின்ன உம்மளை போல உள்ளவனால கல்யாணம் பண்ணா சாவதான் செய்யணும். போய் சொல்லாம செல்வாய்கள்கிட்ட.
சரி அதான் ஒன்றும் ஆவல் இல்லை, செல்வாட்ட சொல்லிடுவோம். செல்வா இப்போ டென்ஷன்ல ஃபீல் பண்ணிட்டு இருப்பான்.
ராணி சாப்பிட்டியா?
ஏ ராணி, ஏன் பேச மாட்டீங்க? ஏ ராணி கோவமா? ஏ ராணி என்ற கோவமா?
செல்வா, போன் பண்ணி போன் பண்ணி டார்ச்சர் பண்ணாத. உன் பொண்டாட்டி சாவ போறேன்னு சொல்லிட்டு போனாலே வந்துட்டாளா?
அவ எங்க சாவுவா? அதெல்லாம் நடிப்பு.
இங்க பாரு, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நீ என்கிட்ட வந்து பேசாத சரியா?
ராணி, நீ மூணாறு சாக்லேட் கேட்டால வாங்கி தரட்டா?
செல்வா
நிம்மதியை பேச கூட விட மாட்டானு.
செல்வா ஒரு குட் நியூஸ்.
ஒருவேளை உமாப்பி சேர்ந்துட்டாளோ?
உமா சாவ போறேன்னு சொல்லிட்டு ஓடினாங்களாம்ல, சாவல்லையா? சரியா, பத்திரமா தான் இருக்காவலாம். சின்ன பொண்ணு சொல்ல சொன்னா, சின்ன பொண்ணு கிட்ட தான் இருக்காவலாம். சரியா?
ராணி கேட்டா நீ எனக்கு குற்ற உணர்ச்சியில இருக்காத சரியா? என் பொண்டாட்டி சாவல்ல, உயிரோடு தான் இருக்கா, நல்லா இருக்கா சரியா?
ஏன் மொட்டையா, நீ போனை வைப்பியா மாட்டியா? பிள்ளைகிட்ட கூடிய புருஷனுக்கு போன் பண்ணி சொல்லி கொடுத்துரும் பாத்துக்கா. மாறி மாறி இப்படி போன் பண்ணிட்டு இருந்தியா? நான் போனை வை.
ஏ அம்மா, ராணியா இப்படி பேசுனது எப்ப என்ன கிளிய? இனி என் பொண்டாட்டியே கண் கண்ட தெய்வம்னு சொல்லிட்டு அவள்கிட்ட மட்டும் பேசிட்டு இருந்துட வேண்டியதான்.
ஏக்க இழுவைங்கக்க
சின்ன பொண்ணு, ஒரு கவர் எடுத்துட்டு வர சொன்னேன்.
கவர் எதுக்கு?
இல்ல சின்ன பொண்ணு, இந்த தியாயில தோட்டமாம்ல இது, கொஞ்சம் இலைய பறிச்சுட்டு போய் வீட்டுல போய் டீ போட்டு குடிக்கலாம் பத்தியா? அதான்.
ஏன் டீ தூள் வாங்குறதுக்கும் வக்கு கட்டு போயா கிடக்குறிய?
சின்ன பொண்ணு, எங்குள்ள பிரஸ்னஸ் போல வராதுல்ல சின்ன பொண்ணு.
நிமிஷத்துக்கு நிமிஷம் துணி மட்டும் மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு டீ தூள் வாங்க வக்கு இல்ல.
அப்படி சொல்லாத, எல்லாம் ஏதோ இவன் மட்டும் பணம் கொடுத்து வாங்க மாதிரி. எதுவுமே நீ வாசில எடுத்தது கிடையாதோ. கவர்ல அவர்த்தையும் பறிச்சுட்டு போய் நானா திங்க போறேன். உனக்கு பாதி பங்கு வச்சு தரதானே செய்வேன்.
யாரு பங்கு வைக்கக்கூடிய மூஞ்ச நல்லா பார்ப்போம், உத்து உத்து பார்ப்போம்.
வாங்கடனா இனி ஒரு இடத்துக்கு நான் வரவே மாட்டேன். நீ சுத்தத்துக்கு வேற யாரு கூடயும் போ சின்ன பொண்ணு. நானும் இழுவையும் மட்டும் தனியா போறோம்.
ஏன் நாலு முடியும் கைவினை இங்கே காட்டிடுறாங்க. அவளத்தையும் பறிச்சுக்கிட்டு போனேன். அங்கே முன்னாடி ஒரு வாட்ச்மேன் நின்னார்ல, அவர் லத்தியாலே மண்டையில நாலு அடி தருவார்.
எப்போ ஒரு நாலு இலை பறிச்சாலுமா அடிப்பாவ.
ஏன் பைத்தியம், இதெல்லாம் பறிச்சுட்டு போய் காய வச்சு நிறைய ப்ராசஸ் எல்லாம் பண்ணி விற்பாவ பைத்தியம். அதுக்காண்டி தானே கஷ்டப்பட்டு தோட்டம்லாம் போட்டிருக்காவ.
சின்ன பொண்ணு, இங்க இருந்து ஒரு நாலு செடி கேட்டு பைசா கொடுத்து வாங்கிட்டு போனாலும் நம்ம வீட்டு பக்கத்துல கோலமே வெள்ளப்பனுங்க இடம்லாம் சும்மா தானே கிடக்கு, அதுல நட்டு விட்டாலும்
நம்ம ஒரு கிளைமேட்டுக்குலாம் அது வளராது பண்டாரம். ஏ இழுவை என்னத்தை தின்னுட்டு வர? இது என்னது?
நடந்து நடந்து பசியா இருந்து சின்ன பொண்ணு, அதான் திங்களான்னு எடுத்துட்டு வந்தேன்.
இழுவை பார்க்கறதுக்கு அழகா இருக்க கேக்கா இது?
கேக்கு இல்ல, முட்டை மிட்டாய்.
முட்டை முட்டாயா? முட்டை முட்டாய்னா முட்டை ஸ்மெல் வருமே, எனக்கு பிடிக்காது.
இல்ல சின்ன பொண்ணு, நம்ம ஸ்ரீசரல் அட்மின்னு முட்டை மிட்டாய் தம் ரூட்டுன்னு சொல்லிட்டு நிறைய கேக் பண்ணி விற்காவல்ல.
ஆ
டேஸ்ட் எப்படி இருக்கு தெரியுமா? சூப்பரா இருக்கு. நான் வாங்கி தின்றுருக்கேன், நீ வாங்கி தின்னது இல்லையோ?
இல்லைங்க, எனக்கு தரவே இல்லை, நான் வாங்கினதே கிடையாது.
நான் கான்டாக்ட் நம்பர் தரேன் சின்ன பொண்ணு, நீ வேணா ஃபோன் பண்ணி கேளு, கொண்டு தந்துருவாவ, வீட்டுக்கே வந்துடும்.
அது இருக்கட்டும், எள்ளு போல தாடை நாக்கு நுணையாட்டு இருக்கு, பார்க்கவே அழகா இருக்கு.
கொஞ்சம் போல தின்னுட்டு தந்துரு.
ஏய் அப்போ என்ன டேஸ்ட்.
சின்ன பொண்ணு, நீ அவ்வளவு தின்னறாத.
வாவ். ஏ உமா, இன்னொரு பீஸ் கிடைக்குமா?
போட்டியங்க. நானே ஆசையா ஒரு பீஸ் எடுத்துட்டு வந்தேன், அதை எடுத்து வாய்க்குள்ள போட்டுட்டா.
ஏ இழுவ, நல்லா ருசியா இருக்கு இழுவ. கான்டாக்ட் நம்பர் தா இழுவ, நானும் ஆர்டர் போட்டு திங்கட்டு.
வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணா போதும், அவ ரிப்ளை பண்ணுவா. அவனே ஆர்டர் பண்ணு. உங்களுக்கு வேணா ஆர்டர் பண்ணுங்க, நல்லா டேஸ்டா இருக்கும்.
இப்போ நம்ம மூணாறுல இருக்கோம், இங்கே அனுப்பிவிடுவாங்கள கேட்டா எனக்கு இப்போ போய் திங்கணும் போல இருக்க.
இந்தியா முழுசா அனுப்புவா சின்ன பொண்ணு.
சரி, அப்போ ஆர்டர் பண்ணிடலாம்.
அந்த மலை ஓரத்துல ஏலக்காய் செடியெல்லாம் பெருசு பெருசா நிக்குக்கா. வாங்கக்கா போவோங்கக்கா பாக்க. வா வா வா, கவர் வச்சிருக்கே இழுவே.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
என்னன்னு தெரியுமா? ப்ரௌனி, காயல்பட்டினம் ஸ்பெஷல் தம் ரூட்டு, ரவா கேக் மாதிரி. ஆனா அது ரவா கேக் கிடையாது, ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச முட்டை மிட்டாய் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அதோட வீடியோவை நான் இது கூட ஆட் பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் மும்பையில ஸ்பெஷலா விற்கக்கூடிய ஆப்லத்தான் ஸ்வீட்டு ரொம்ப டேஸ்டா இருக்கும். பால் பவுடரு, அப்புறமா பால் கோவா எல்லாம் சேர்த்து செய்யக்கூடியது ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க எல்லாம் டேஸ்ட் பண்ணிருக்கவே மாட்டீங்க.
எனக்கு இதெல்லாம் சொல்லச்சிட்டே திங்கணும் போல இருக்க. நாக்கெல்லாம் ஊறுது, உங்களுக்கும் ஊறுன்னு நினைக்கேன்.
செல்லக்குட்டீஸ், இந்த ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர்ல வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை நீங்க ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிடுங்க, ஓகேவா? ஆர்டர் போடுறவங்களுக்கு ஸ்பெஷல் பிரைஸ் நானே உங்களுக்கு தருவேன் செல்லக்குட்டீஸ். மிஸ் பண்ணிடாதீங்க, சரியா? எல்லாரும் ஆர்டர் போடுங்க, உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, ஓகேவா செல்லக்குட்டீஸ்? பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you. Support பண்ணுங்க ப்ளீஸ்.
ஆர்டர் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க.